எம்பெருமான் இங்குதான் நரசிம்மனாய் அவதாரம் எடுத்தான். சிங்கத்தலையும் மனித உடலும் கொண்ட நரசிம்மனாய் அவதாரம் எடுத்தான். எம்பெருமான் உத்தரவுப்படி அனைத்து தேவர்களும் கோஷ்டியாக கூட இந்த ஊரிலே 3 தினங்கள் தங்கினால் அனைத்து திருத்தலங்களையும் சேவித்த புண்ணியம் உண்டு என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. மேதகு சிவகங்கை ராணி மேதகு மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய பரம்பரை நிர்வாகத்தின் கீழே. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. 108 திருப்பதிகளில் காலத்தாலும் பாசுர அமைப்பாலும் ஸ்ரீ அஷ்டாங்க திவ்ய விமானம் என்னும் மூலஸ்தான கோபுரம் அமையப்பெற்றதாலும் சுவாமி ராமானுஜர் திருவரங்கத்திலே இருந்து 18 முறை எழுந்தருளி தன் குருவான திருக்கோட்டியூர் நம்பியிடத்திலே திருமந்திரார்த்த உபதேசம் பெற்று அதை சுமார் 960 வருஷங்களுக்கு முன்பே உலகோர் எல்லோரும் நல்வாழ்வு பெற வேணும் என்று ஜாதி மத இனபேதம் இல்லாமல் எல்லோருக்கும் உபதேசிக்கப்பட்டதாலும் முதன்மையான திவ்யதேசமாக கொண்டாடப்படக்கூடிய திவ்யதேசம் திருக்கோஷ்டியூர். இங்கே இருக்கின்ற மூலஸ்தான கோபுரம் உலகிலே உள்ள மற்ற மூலஸ்தான கோபுரங்கள் அனைத்தையும் விட மிக உயரமானது. அதோடு மட்டுமில்லாமல் சகல வேத வேதாந்த வேதார்த்த சாஸ்திரப்படி 8 உபகோபுரங்களும் நடுவிலே சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் தானே எழுந்தருளியிருப்பதாக ஒரு தத்துவத்தை உடைய இந்த விமானம் ஸ்ரீ அஷ்டாங்க திவ்ய விமானம் என்று அழைக்கப்படுகிறது. பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற 5 மகான்கள் பாடல் பெற்ற திவ்யதேசம். சுவாமி செல்வ நம்பிகள், திருக்கோட்டியூர் நம்பிகள் முதலான மகான்கள் அவதரித்த திவ்யதேசம். சித்திரை மாதத்திலே சித்ரா நட்சத்திர தினத்திலே இருந்து சித்ரா நட்சத்திர தினத்திலே தேவேந்திரன் தான் பூஜித்த பெருமாள் உற்சவமூர்த்தியை இந்த ஸ்தலத்திற்கு கொண்டு வந்து கொடுத்தான். அதனால் தேவேந்திரனால் பூஜிக்கப்பட்ட பெருமாள் இங்கே எழுந்தருளியிருக்கின்றார். இது ஆதியிலே கதம்ப வனமாக இருந்து எந்த அசுரனும் கெட்ட எண்ணத்தோடு வர முடியாது என்ற ஒரு நியதி கட்டுப்பாடு இருக்கின்ற காலத்திலே ஹிரண்யன் என்ற அசுரனை அழிப்பதற்காக பிரம்மா, சிவன், இந்திரன் உள்ளிட்ட 33 கோடி தேவர்கள் பகவானை பிரார்த்திக்க பகவான் இந்த கதம்ப மகரிஷி ஆசிரமத்திலே கோஷ்டியாக கூடும்படி உத்தரவிட்டான். எம்பெருமான் உத்தரவுப்படி அனைத்து தேவர்களும் கோஷ்டியாக கூட எம்பெருமான் இங்குதான் நரசிம்மனாய் அவதாரம் எடுத்தான். சிங்கத்தலையும் மனித உடலும் கொண்ட நரசிம்மனாய் அவதாரம் எடுத்தான். இப்படி தேவகோஷ்டி கூடியதாலே இந்த ஊருக்கு ஸ்ரீமத் கோஷ்டிபுரம், ஸ்ரீ தேவகோஷ்டபுரம் என்றும் தமிழிலே திருக்கோட்டியூர் என்றும் பெயராயிற்று. இந்த ஊரிலே 3 தினங்கள் தங்கினால் அனைத்து திருத்தலங்களையும் சேவித்த புண்ணியம் உண்டு என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. ராமாவதாரத்தாலும் கிருஷ்ணாவதாரத்தாலும் கொண்டாடப்பட்ட திவ்யதேசம் இந்த திருக்கோஷ்டியூர். இங்கே மிக விசேஷமாக அமையப்பெற்றுள்ளதான இந்த மூலஸ்தான கோபுரத்திற்கு மேலே தாமிரத்திலே கவசம் செய்து தங்கரே பதிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானம் பரம்பரை தர்மகர்த்தா மேதகு சிவகங்கை ராணி மேதகு மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய பரம்பரை நிர்வாகத்தின் கீழே மிக சிறப்புடன் நிர்வாகம் பண்ணப்பட்டு வருகிறது. பட்டமங்கலம் நாட்டார், மயில்ராயன்கோட்டை நாட்டார் மற்றும் உள்ளூர் பிரமுகர்கள், பக்த கோடிகள் எல்லோரும் சேர்ந்து இங்கே இந்த ஸ்ரீ அஷ்டாங்க விமானத்திற்கு தங்க ரேக் பதித்துள்ளார்கள். இலங்கை முன்னாள் அமைச்சர் ஸ்ரீமான் செந்தில் தொண்டமான் அவர்களுடைய பெரிய ஒத்துழைப்புடனும் மற்றும் அனைத்து பெருமக்கள் ஒத்துழைப்புடனும் இந்த திருப்பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிற பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி யாகசாலை தொடங்கி வருகிற பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் உலகளவிலே நடைபெற உள்ளது. மகான்களும் மடாதிபதிகளும் ஜீயர் சுவாமிகளும் ஆச்சாரிய சுவாமிகளும் அதோடு ஸ்ரீ வைகானச ஆகமத்திலே தேர்ந்தவர்களான பல திவ்ய தேசத்து அர்ச்சக சுவாமிகளும் அத்தியாபக வேதபாராயண வித்வான்களும் இங்கே எழுந்தருளி இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள். சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்தாரும் இங்குள்ள பெரியவர்களும் சேர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு இயன்றவரை தங்குமிடம், 24 மணி நேரமும் குடிதண்ணீர் வசதி, தேவை ஏற்படுகின்ற காலங்களே பிரசாதங்கள், சாப்பாட்டிற்கான பிரசாதங்கள் ஆகியன ஏற்பாடு செய்துள்ளார்கள். தரிசனத்திற்கும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். எல்லோரும் வாருங்கள், எம்பெருமானை சேவியுங்கள். பரம்பரை பரம்பரை பரம்பரையாக அனைத்து நலன்களையும் பெறுங்கள். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
எங்களும் இறையம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏற்றடியவர் தங்கள் தம்மனத்தை பிரியாதருள் புரிவான். பொங்குதன்னறி விபுதம் செய்ய பொன்களே சிதறுமிளங்கொழி செங்கமலம் அலரும் திருக்கோட்டியூரானே. எவனோய் தவிர்ப்பான் எமக்கிற இன்னகைத்து வருவாய் நிலமகள் செவ்விதோயவல்லான் திருமாமகள் கினியான். மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையொடு மணந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே.
ஆயனக்காகத்தான்
கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோது சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயும் நன் மக்களை பெத்து மகிழ்வரே.
பக்த கோடிகள் அனைவரும் வருக, மாதவன் அருள் பெறுக.
ஜெய்
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.